அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சொன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஹோட்டலுக்கு வந்தாச்சு இந்த ஹோட்டலுக்கு பணம் கொடுத்தே நம்ம சம்பளமெல்லாம் போயிடும் போல் இருக்கையா ஆ என்னது ஒரு போர்டு என்னன்னு படிக்கலாம் இன்று மட்டும் இங்கு சாப்பிடுபவர்களுக்கு கட்டணம் கிடையாது ஆஹா ஆனால் சப்ளை செய்ய நபருக்கு டிப்ஸு மட்டும் கொடுக்கவும் ஆஹா என்ன ஒரு ஒன் டே ஆஃபர்யா ம் இன்னைக்கு டிஃபனை ஒரு பிடி பிடிச்சிட வண்டியை தான் ஆமாம் என்ன சாப்பிட்றீங்க அதோ பொங்கல் வடை கொண்டு வா வாடா அடுத்து என்ன சாப்பிட்றீங்க நாலு இட்லி ஒரு வடை வேறு நல்ல முருவலை ஒரு மசாலா தோசை அப்பாடா இன்றைக்கி தாயா ஹோட்டலில் திருப்தியாக சாப்பிட்ருக்கோம் அதுவும் இந்த ஒன் டே ஆஃபர் இல்லைன்னா நாலு இட்லி ஒரு வடை அதோட நம்ம கதை முடிஞ்சிடும் எப்பா சாப்பிடையாரு கூப்பிட்டிங்களா ஆனால்ப்பா இந்த இதை வச்சுக்கோ என்னது டிப்ஸு பத்து ரூபாய நான் எங்கே போய் சாப்பிட்டாலும் இது வரைக்கும் டிப்ஸு கொடுக்க மாட்டேன் ஆனால் நீங்கள் டிஃபன் திரீனு போட்டதுனால தான் இந்த பத்து ரூபாய் உனக்கு டிப்ஸு கொடுக்குறேன் என்னோடய டிப்ஸு இரநூத்தி அறுபது ரூபா ஆஹா இரநூத்தி அறுபது ரூபாயா இது டிப்ஸா இல்லை பில்லா எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம் ஆஹா பில்லு போட்டு வாங்க வேண்டிய பணத்தை எவ்வளோ நூதனமாக டிப்ஸுன்ற பேரில் வாங்குறாங்க ம் இவனுங்க ஒன் டே ஆஃபர் கொடுக்கலன்னா நாலு இட்லி ஒரு வடையோடு முடிச்சுட்டு போயிருப்பேன் இப்போ இரநூத்தி அறுபது ரூபா ஆகிடுச்சேய்யா ம் அப்பா இந்த ஐடியாவை உங்களுக்கு கொடுத்தது யார் நான் தான் கொடுத்தேன் ஆஹா ஏன்ப்பா இப்படி ஒரு குதர்க்கமான ஐடியா வர்றவங்கெல்லாம் நாலு இட்லி ஒரு வடை நாலு இட்லி ஒரு வடை இல்லைன்னா ஒரு பூரி செட்டு அதோடு முடிச்சுக்கிறாங்க அவங்களையெல்லாம் அதிகமாக சாப்பிட வைக்கிறது எப்படின்னு யோசித்தேன் அதனால தான் இப்படி ஒரு ஐடியா இப்போது டிஃபன் இலவசம் சொன்னதுனால தானே நீ இவ்வளோ சாப்பிட்ருக்க இல்லைன்னா நாலு இட்லி ஒரு வடையோடு முடிச்சுட்டு போயிருப்ப ஆஹா பத்து நாளைக்கு டிஃபன் சாப்பிட வேண்டிய காசை இலவசம்ன்ற பேரில் ஒரே நாளில் பிடிங்கிட்டாங்க இல்லையா ம் இலவசத்தை நம்பி ஏமாந்து போயிட்டேனே ஐயா